அவருக்கு மேல சிலை சிலையை உடைச்சி விடுங்க.
அகஸ்தியர் வாழ்ந்த இடம்.
உலகத்திலேயே அகத்தியர் வாழ்ந்த இடம் இங்கதான்.
trincomalee யில இருக்கிற மூதூர்ல இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. கங்குவேலி என்ற இடம். மருந்து மூலிகைகள் ஔடதங்கள் செய்யறதுக்காக பயன்படுத்தின உபகரணங்கள், கல்வெட்டுகளா கட்டாயம் நீங்க இதெல்லாம் வந்து பார்க்கணும்.
இல்ல கல்வெட்டான்.
நிறைய ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முதல்ல இருந்து இந்த லிங்கம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு அகத்தியர் வந்து போறதா நிறைய சான்றுகள் இருக்குன்னு சொல்றாங்க. கல்வெட்டுகள் இருக்கு. இந்த பாருங்க மக்களே.
வாழ்ந்து
ஆனா இது எப்படி ஒரு இடம் தெரியுமா? நீங்க சத்தியமா அதெல்லாம் நேர்ல வந்து பார்த்தே ஆகணும் கட்டாயம்.
அகத்தியர் கோயில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
இருக்குதா?
போற வழியிலெல்லாம் வயல்வெளிகள் பாருங்க. பச்சை பத்து இது வந்து கிராமப்புற கோயில் ஒன்று.
போய் இல்லை
இதுக்கு நாங்க போய் சந்திக்கிற வரையும் எங்களோட தொடர்ந்து இருங்க இந்த வீடியோல.
நேரா வரணுமா அந்த பக்கத்து ரோட வரணுமா? அந்த கிரோ அதால நேரா ரோட் போய் வள வள மட்டும் ஹரியானு பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் கிடக்கு.
இல்ல இந்த ரோடு நான் வந்திருக்கேன்.
இந்த பாருங்க, கிராமப்புறத்துல ஒரு மாட்டு வண்டி, ஒரு மாட்டு வண்டி இதெல்லாம் இருக்குது.
தண்ணியெல்லாம்
இதை தாண்டி தான் இதை தாண்டி தான் நாங்க போகணும். இங்கே பாருங்க வயல்வெளிகள்.
இல்ல கொஞ்சம்
இல்ல இந்த வயல்ல அதுல பிடிச்சிட்டு வாங்க.
இதுக்கு அது கொஞ்சம் தான்.
மாடி வாங்க. முகம் கழுவும் போது அப்படி தண்ணி கொஞ்சம் இங்க ஊத்திடுங்க.
என்னம்மா சாமி தண்ணி தண்ணி ஐயப்பா.
என்ன கோயில் தான்?
சிவன் கோயில் ஒன்றுக்கு வந்திருக்கோம்.
நகரத்தில்
போன வருஷம் இங்கே நாங்க பூசை இங்க உங்களுக்கு கன்னி பூசை
இந்த அகத்தியரை தெரிஞ்சு அகத்தியர்
இங்க சாமி கும்பிட்டு அப்படி நான் அகத்தியர் கோயிலுக்கு போக போறோம்.
கிருஷ்ணர் கோயில் இதுல போனா இருக்கக்கூடாது. ஓ மகாலட்சுமி அப்படி எங்க வந்துருவா, அங்க ரெண்டாவது தங்கிடுவா. ஆடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யார் அறிந்து கொண்டினன். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
தங்கிவேலி பாலத்துக்கிட்ட போய் கொண்டிருக்கோம். பாருங்க, இதுல அந்த ஆட்கள் எல்லாம் இருக்காங்க, அங்கால குளிக்கிறாங்க. இங்கால பாலத்துக்குள்ளால போறோம் நாங்க. பாருங்க, தண்ணி எடுத்து தான் சிவனுக்கு அபிஷேகம் செய்யறவங்க.
இந்த வாய்க்கால் தண்ணியா
இந்த பாருங்க, முன்னுக்கு சாமியாக போய் கொண்டிருக்காங்க. இந்த இதுக்குள்ள ஒரு கோயில் ஒன்று இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் சரியான சிரமப்பட்டு தான் போய் கொண்டிருக்கோம். சரியான பள்ளபந்தி டீமா இருக்கு. இங்கால யூடியூப் தலைவர் வந்து கதைக்க போறாரு. இப்ப
எனக்கே தெரியும் சாமி இது எந்த கோயில் என்ன, நாங்கள் இப்பதான் போய் பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்கு.
சிலைகள் இருக்கு.
பாத்தீங்கன்னா முன்னுக்கு நந்தி தேவர் நிற்கிறார்.
மாடு கட்டி போடாம நிக்குது.
கோயில் இப்ப கட்டி கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பழைய
மக்கள்
இதான் கோயில்.
இந்த இதான் கோயில்.
சாமி தெரியாதா?
இதான் அகத்தியர் கோயிலாம்.
இதான் அகத்தியர் கோயில்.
நாலாவது தடவை நானே எடுத்து கொடுத்துட்டேன். நீ என்ன செய்வேன்? எடுத்து அங்கால எறிஞ்சு விட்டேன்.
இப்போ நாங்கள்
சி
வயசாயி
அகத்தியரை பார்க்க போய் கொண்டிருக்கோம். இப்போ அகத்தியர் சிலையை பார்க்க போய் கொண்டிருக்கோம்.
சாமி வாங்க, வெட்கப்படாதீங்க. நாங்க எங்க போய் கொண்டிருக்கோம்னா அகத்தியர் வாழ்ந்த இடம், தியானம் செஞ்ச இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கோம்.
தியானம் செய்து
உள்ள போய் பார்ப்போம். பாருங்க அவரு எப்படி மரத்தால் சூழப்பட்டிருக்கு.
அகஸ்தியர் வாழ்ந்த இடம்.
உலகத்திலேயே அகத்தியர் வாழ்ந்த இடம் இங்கதான். அங்கதான் கோயில் இருக்கா.
உலகத்திலேயே அகத்தியருக்கு கோயில் அமைக்கப்பட்ட இடம் இங்கேதான். நாங்க வந்திருக்கோம் அந்த கோயிலுக்கு. அகத்தியர் இங்க உண்மையா வாழ்ந்ததா இந்த குந்திருக்கிற அகத்தியர்.
அகஸ்தியர்
சாமி
திருகோணமலையில இருக்கிற மூதூர்ல இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. கங்குவேலி என்ற இடம். அங்க அகத்தியர் வாழ்ந்ததா வரலாறுகள் கூறுது.
இங்க சாமி agathiyar அரைச்ச மூலிகை.
அகத்தியருக்கு வச்ச கோயில் இவர் தான் அகத்தியர் சிலை, பிரம்மாண்டமான சிலை. இங்க கல்யாண கோலத்துல அகத்தியருக்கு சிவபெருமான் காட்சி அளித்ததா வரலாறுகள் கூறப்படுது. இங்க இந்த சாமியார் சொல்றாங்க அகத்தியர் இந்த கோயில்ல கல்யாண ரூபத்துல காட்சி அளிக்கிறார்.
அகஸ்தியருக்கு காட்சியளிக்க வந்த இடம் தான் அது மகாலிங்கம் கரை.
இப்ப நாங்க அந்த இடத்துக்கு அங்கால போக போறோம்.
ஓ அதெல்லாம்
சரி,
இதான் மூலிகை அரை.
தீர்த்தமாட போறோம் நாங்கள். இந்த அகஸ்தியர் பாவிச்ச கல் தான் இதெல்லாம்.
இங்க பாருங்க
இங்க என்ன சாமி இது?
மூலிகை கரைச்சி அது அவ்வளோ கல்லுகளும் அதுக்குரிய ஆதாரங்கள் கல்வெட்டுகள் தான் அதெல்லாம்.
எங்க
அதுக்கான அகத்தியர் இங்க அந்த மூலிகைகள் அரைச்சி மருந்து செஞ்ச அதுக்கான ஆதார பூர்வமான இடம் தான் இது.
agathiyar இருக்கக்குள்ள வாழ்ந்தக்குள்ள இந்த புழு எல்லாம் இருக்கு, இன்னும் இருக்கு.
ஆயுர்வேத வைத்தியம் நடந்த
அகத்தியர் இங்கே வாழ்ந்ததுக்கான சாட்சிகள், சான்றுகள் என்று சொல்லலாம். இது வந்து அகத்தியர் மருந்து மூலிகைகள் ஔடதங்கள் செய்யறதுக்காக பயன்படுத்தின உபகரணங்கள், கல்வெட்டுக்கள்
அரை மண்டபத்துக்கு போட்டிருக்கு.
இதுல பார்க்கக்கூடியதா இருக்கு.
சாமி வாங்கல, இங்க அகத்தியர் கோயில் இங்க.
இதுலதான் அகத்தியர் மூலிகைகள் கல்வெட்டுகளா?
இந்த இருக்கிற கல் இல்லை கல்வெட்டு தான். இது எழுத்துக்கள் இந்த இது பகல் இது பூசினா தான் விளங்கும். அதில் எழுத்துக்கள் விளங்குது இல்லை.
ஆஹ் இதுகளெல்லாம் கல்வெட்டு, அதுக்கான சான்றுகள் இருக்கு. ஆனா இதுகள் அந்த இப்ப அந்த காலப்போக்கில் அது மறைஞ்சிருக்கு. மக்களே, இது கங்குவேலி என்ற இடத்துல இருக்கு, திருகோணமலை மூதூர். கட்டாயம் நீங்க இதெல்லாம் வந்து பார்க்கணும். வரலாற்று சிறப்பு மிக்க இடம் இதெல்லாம். நிறைய மக்களுக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாம இருக்கிறதுக்கு காரணம் தெரியாம இருக்கு நிறைய பேருக்கு. இந்த இதெல்லாம் வரலாற்று சான்றுகள். இங்கதான் அகத்தியர் மருந்து அரைச்ச ஔடதங்கள் அது இது அரைச்சது.
தண்ணி அவட்ட தண்ணீரை குறைச்சி
ஆதி மூல முனிவராக இருக்கிறவர் அகத்தியர். அகத்தியர் தான் முனிவர்களே பெரிய முனிவர். இது அகத்தியர் வழிபட்ட சிவன். நிறைய ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முதல்ல இருந்து இந்த லிங்கம் இருக்குன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் சிதைவடைஞ்சிருக்கு இயற்கை சீற்றங்களின் காரணத்தால அப்படிதான் அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. ஆனா இது எப்படி ஒரு இடம் தெரியுமா? நீங்க சத்தியமா அதெல்லாம் நேர்ல வந்து பார்த்தே ஆகணும் கட்டாயம். அதெல்லாம் கொடுப்பன இந்த கோயிலுக்கு வர்றதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். இது அகத்தியர் சிவனுக்கு யாகங்கள் செய்த இடம் என்று சொல்றாங்க இந்த ஊர் மக்கள். இந்த கோயிலுக்கு அகத்தியர் வந்து போறதா நிறைய சான்றுகள் இருக்குன்னு சொல்றாங்க. கல்வெட்டுகள் இருக்கு. இந்த பாருங்க மக்களே.
அகத்தியர் வந்து போற இந்த கோயிலுக்கு எல்லாரும் சொல்றாங்க, இந்த ஊர் மக்களால் நம்பப்படுது.
முனிவர் மான் தான் கொண்டே பாருங்க.
அகத்தியரை சொல்லுவாங்க குருமுனிண்டு.
சரியா?
இந்த இருக்கு.
அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு குருமுனிண்டு. இதெல்லாம் அகத்தியர் மருந்து அரைச்ச இடம்.
அதுல ஏறினா எங்களுக்கு ஒரு நோய் வராது.
ஔடதங்கள் இது சுத்தி வர பூரா இருக்கிற சாமிகளே மூலிகைகள் என்று சொல்லப்படுது. நிறைய மூலிகைகள் அறியப்படாம இருக்கு.
பிஸ்கெட்டா?
மரங்கள் எல்லாம் மூலிகை மரங்கள் என்று சொல்லப்படுது சாமி. நிறைய மூலிகைகள் வந்து இன்னும் இப்ப அறியப்படாம இருக்கு ஆக்களுக்கு இந்த அறியாமை காரணத்தால. போன முறை மாலை போட்ட சாமிகள் எங்களோட இந்த முறை அவங்க போடலை.
சாமி சாமி
இந்த முறை அவங்களுக்கு இந்த இதுகளால போடாம விட்டாங்க. ஆனா இவங்க இவங்களோட உதவியால தான் நாங்க வந்துறாங்க இன்றைக்கு இந்த கோயிலுக்கு.
எந்த இதுல
அகத்தியர் அவசியம் நடக்குது அகத்தியருக்கு.
சாமி பாத்தீங்கன்னா இதான் அகத்தியர் வாழ்ற டைம் வந்து இருந்த பள்ளி.
மாலக்குள்ள
இந்த ஓடு இந்த பெரிய பள்ளின்னு வரீங்களா?
இது வந்து இப்ப அங்கால பின்னுக்கு இருக்க அந்த கிணத்துல எடுத்து வந்தேன் நான் தண்ணி டேங்க்லன்னு சொல்லி.
சாமி அது போடணும்.
இந்த டேங்க்ல அடுத்தவர்.
சி சி டேங்க்
சாமி பக்கத்துல இருந்து இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா சாமியார்கள் வந்து அகத்தியர் பீடத்தை வந்து துப்புரவு செய்துட்டு இருக்காங்க.
இந்த அக வெட்டியில எடுக்க சொல்லுங்க சாமி. நான் தேய்க்கிறேன்.
இல்ல வெளில வீடத்துக்கு மேல ஏறி என்ன பேசுறாங்க தெரியும்.
ஓ முட்டுக்கால இருங்க.
என்ன ஆக்கள் பாக்குறது
இப்போ பார்த்தீங்கன்னா அகத்தியரை குளிப்பாட்டு.
அது யாரால தெரியா? திருமுடி வந்து ரெண்டு பேரும் இருமுடியும் ஒரு ஒரு சாமி ரெண்டு இருமுடி.
இப்ப பாத்தீங்கன்னா இவர் பக்திக்காண்டி ஊத்தல்ல, இவர் இந்த வீடியோ காண்டி தான் மெயினா ஊத்துறார்.
சும்மா சாமி சா
சிலை சிலையை உடைச்சு விடுங்க, சிலையை உடைச்சு விடுங்க.
இதுல ஏறலாமா நான் காலால?
கொஞ்சம் பொறுக்கி போட்டு
அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வைங்க வைங்க, நாங்க ஊத்துறோம் வைங்க.
இதுல ஏறலாமா? நாங்க கால் வைக்கலாமா? அப்படி வைக்கலாமா சாமி?
ஆ
நாங்க அப்படி எனக்கு பிரச்சனை இல்லை. நாங்க அது கால் மூட்டுன போது எனக்கு சரியா?
அப்படியே வடிவா முட்டுக்கால இருக்கான்.
கோயில் வெளியெல்லாம் என்ன செய்வாங்க? வேற ஏதாவது ஊத்துவாங்க பெரிய சிலைங்க.
எடுங்க எடுங்க.
சரி சரி.
இங்க பார்ப்போம்.
ஆயிரம் வருஷ காரியம்
காலத்தில் வேண்டியானை அஞ்சாறு வாங்கிட்டு வா.
எவ்வளவு எத்தனை டிக்கெட் போகுது?
இது எண்பதாயிரம் குறைய டிக்கெட்.
அதுதான்.
இது பொட்டு வைக்க கூடாது சாமி, பொட்டு வைக்கிறது விபூதி மட்டும் தான் சாப்பிடுறது.
பக்கத்துல
திருகோணமலையில இருந்து வந்து சாமியாக்கள் எப்படி துப்புரவு செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
அவர் போனார் போனவர் தான். யாரும் தியானம் பண்றதுக்கு அங்கெல்லாம் போயிட்டாரு.
அவுத்து விடுவோம் மட்டும்.
சொல்லுங்க, இங்க கிடைக்கிற பூக்கள் சந்தனங்களை வச்சு ஒரு மாதிரி நல்ல அளவுக்கு.
இந்த இடத்துல கிடைச்ச பூக்களை வச்சு அகத்தியரை வந்து எப்படி அலங்காரம் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. பார்க்க எப்படி இருக்கு, முதல்ல எப்படி இருந்து இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க வரல நீங்க.
சாமி சார்.
நம்ம போய் கும்பிட்ட கும்பிட்டதுக்கு முன்னுக்கு ஒரு குட்டி லிங்கம் ஒன்று இருக்கிறது.